Chennai துறைமுகத்தில் கடத்தி வரப்பட்ட பதினெட்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இ சிகரெட்டுகள் மற்றும் கைக்கடிகாரங்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து வந்து இறங்கிய கண்டெய்னர்களை சுங்க அதிகாரிகள் சோதனையிட்டனர். அவற்றில் மூன்று சரக்கு பெட்டகங்களில் இ சிகரெட், வாட்ச், காலணிகள் இருந்தன. அவை அனைத்தும் சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்டதாக தெரியவந்தது. அவற்றின் சந்தை மதிப்பு பதினெட்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் என்றும் இது தொடர்பாக ஐந்து பேரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து விசாரித்து வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வறண்ட வானிலை காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக வெப்பம் பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று ஈரோடு, கரூர், பரமத்தியில் வெயில் நூற்று இரண்டு டிகிரி பாரன்ஹீட், அதாவது முப்பத்து ஒன்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் ஹிந்தி திணிப்பை மையப்படுத்த தயாரா என்று பாஜகவுக்கு முதலமைச்சர் மு க stalin சவால் விடுத்துள்ளார். மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஹிந்தி திணிப்பை நிறுத்துங்கள் என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு க stalin தொடர் எழுதி வருகிறார். அதில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தொடர் எழுதி வருகிறார். அதில் மரம் அமைதியை விரும்பலாம், ஆனால் காற்று ஒருபோதும் அடங்காது. மக்கள் பணிகளை செய்து கொண்டிருந்த எங்களை இந்த தொடரை எழுத தூண்டியது மத்திய கல்வி அமைச்சர்தான். அவர் தனது பொறுப்பை மறந்து ஒரு மாநிலத்தையே ஹிந்தி திணிப்பை ஏற்கும்படி மிரட்ட துணிந்தார். தற்போது அவரால் வெல்ல முடியாத ஒரு போராட்டத்தை மீண்டும் தொடங்கவுள்ள விளைவுகளை எதிர்கொள்கிறார். தற்போது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவின் கையெழுத்து பிரச்சாரம் தமிழ்நாட்டில் ஒரு நகைப்புக்குரிய சர்க்கஸ் போன்று மாறிவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஹிந்தி திணிப்பை மையமாக வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட சவால் விடுகிறேன். வரலாறு தெளிவாக உள்ளது. தமிழகத்தின் மீது ஹிந்தி மொழியை திணிக்க முயன்றவர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர் அல்லது தங்கள் நிலைப்பாட்டை மாற்றி திமுகவுடன் இணைந்துள்ளனர். பிரிட்டிஷ் காலனித்துவத்திற்கு பதிலாக ஹிந்தி காலனித்துவத்தை தமிழ்நாடு பொறுத்து கொள்ளாது என்றும், திட்டங்களின் பெயர்கள் முதல் மத்திய அரசு நிறுவனங்களுக்கான விருதுகள் வரை இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கும் ஹிந்தி பேசாதவர்களை மூச்சு திணறடிக்கும் அளவுக்கு ஹிந்தி திணிக்கப்பட்டுள்ளது என்றும், இந்தியாவில் ஹிந்தி ஆதிக்கத்தை தகர்க்க முன்னணி படையாக நின்றது திமுக தான் என்பதை வரலாறு நினைவில் வைத்திருக்கும் என்றும் முதலமைச்சர் மு க stalin குறிப்பிட்டுள்ளார்.
வரி பாக்கி செலுத்தாத வீடு மற்றும் உணவகம் முன்பு கடலூர் மாநகராட்சி அதிகாரிகள் பொக்லின் இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டியுள்ளனர். கடலூர் மாநகராட்சிக்கு வரவேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரி, கடை வாடகைகள் உள்ளிட்ட வரி வகைகளின் பாக்கி கோடிக்கணக்கான ரூபாய் நிலுவையில் உள்ளதா? இந்த வரி பாக்கிகளை வசூலிக்க மாநகராட்சி நிர்வாகம் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல சிதம்பரம் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தின் முன் மாநகராட்சி ஊழியர்கள் குப்பை வண்டியை நிறுத்தி வரி வசூலில் ஈடுபட்டனர். கடலூர் மாநகராட்சி நிர்வாகம் வரி வசூலிப்புக்கு எடுத்துள்ள இத்தகைய நடவடிக்கைகளால் வணிகர்கள், பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கை தொடர்பாக முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். சேலம் ரயில்வே கோட்டத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்ட சோதனையில் ரயில்களில் பயணச்சீட்டின்றி பயணித்த இருபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று பத்து பேரிடம் அபராதமாக இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி பாம்பன் மீனவர்கள் பதினான்கு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். இலங்கை மன்னார் தெற்கு கடற்பரப்பில் மீன்பிடித்ததாக கூறி கைது செய்துள்ளனர். பதினான்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் சக மீனவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவுடன் இணைந்து நீங்கள் நடத்தும் கபட நாடகம் என்றைக்கும் வெற்றி பெறப் போவதில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். அமெரிக்க குடியுரிமை விதிகளில் மாற்றம் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளால் ஹெச் ஒன் பி விசா வைத்துள்ள பெற்றோருடன் குழந்தையாக சென்று தற்போது இருபத்தி ஓரு வயதை கடந்த ஒரு லட்சம் இந்தியர்கள் அந்நாட்டில் இருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாக லிவ் இன் எனப்படும் திருமணமின்றி சேர்ந்து வாழும் வாழ்க்கையில் இருந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறுவது சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வதாகும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணையை நீண்ட காலத்திற்கு ஒத்திவைப்பது வேதனை அளிப்பதாக உள்ளது. இது தனிமனிதனின் சுதந்திரம் தொடர்பானது, விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. முதலமைச்சரும் ஆளுநரும் நீதிமன்றத்தில் சண்டையிட்டுக் கொள்வது விரும்பத்தகாதது என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மீது மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ் தொடர்ந்த அவதூறு வழக்கில் கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதி அறிவுரை வழங்கியுள்ளார்.
கனடா, மெக்சிகோ மீதான இருபத்தைந்து சதவீத வரிகளை ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். அமெரிக்க பொருட்கள் மீதான பதிலடி வரிகளை ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை கனடாவும் ஒத்திவைத்துள்ளது. உலக பயங்கரவாத வரிசை பட்டியலில் பாகிஸ்தான் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. உலகம் முழுவதும் நடத்தப்படும் பயங்கரவாத செயல்களின் அடிப்படையில் நூற்று அறுபத்து மூன்று நாடுகளை வரிசைப்படுத்தி பொருளாதாரம் மற்றும் அமைதிக்கான அமைப்பு ஆண்டுதோறும் பட்டியல் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான அதன் பயங்கரவாத வரிசை பட்டியலில் பாகிஸ்தான் இரண்டாவது இடத்தில் உள்ளது.